TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் எந்த அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து சென்னையில் உள்ள ஹரின்னு ஒருத்தர் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறார். இன்னும் பல நபர்கள் நமக்கு பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து பேசுகிறாங்க. இப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஒரு பணியிடை மாற்றத்திற்கு ஒரு நகராட்சி ஆணையரோ அல்லது உதவி பொறியாளரோ பணியிடை மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம். அப்போ அந்த அளவுக்கு அந்த பணம் எங்கே போகுதுன்னா எல்லாமே நேருக்கிட்ட போகுதா, நேரு தம்பிக்கிட்ட போகுதா, அவருடைய உதவியாளர்கள்ட்ட போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு பெரிய அளவுக்கு இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு இருக்கக்கூடியதை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு ரைடுக்கு போகக்கூடிய ஒரு வேலைகளை செய்யும்போது அதனை அதன் பொருட்டு தடுத்தது யார் பொறுப்பு? நேரோட உதவியாளர் பிச்சையப்பன் சீனியர், இவர் தான் வந்து பிச்சையப்பன், இவர்கிட்ட தான் ஏகப்பட்ட பணம் பொருள் இருக்குங்கிறாங்க. இப்போ கையை நேரு அம அமலாக்கத்துறை வந்து பண்ணணுங்கிறதில்ல. பிச்சையப்பன், அதுபோல் கார்த்திகேயன் ஐஏஎஸ், அதுபோல் வந்து நேரு அவர்களுடைய உதவியாளர் அசோக்குமார், இவங்களை கையில் எடுத்தாவே போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ edappadipalanichami, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadipalanichami கே என் நேரு கூட லிங்கில் இருக்கார். எப்படியா உருப்பிடும் அதிமுக, எப்படி உருப்பிடும் சொல்லுங்க? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நேருகிட்ட லிங்க் வச்சுக்கிட்டு ஊழல் முறைகேடு செஞ்சா சரிங்க நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கோங்க, நாங்கள் கண்டுக்க மாட்டோம்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்களா? அப்படி நினைப்பாங்களா? அப்படி ஒரு லிங்க் இருக்குமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வாகனத்தை ராமஜெயம் மறித்ததன் விளைவாக அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னாங்க. ஆனால் edappadipalanichami கே நேரு கூட தொடர்பில் இருக்கார். திருச்சியில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் ஓட்டுக்களை லாவகமாக வாங்கி விடலாம் என்ற ஒரு நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பிடிச்சு முத்திரையர்களுக்கு சலுகை வழங்குவது போல, அவர்களுக்கு நாணயம் வெளியிடுவது போல, நோ என்னென்னமோ ஒவ்வொரு சலுகைகளும் இவர் வெளியிட்டு, எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான், மோடி சொல்லி தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கௌரவிக்கப்படணும் இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸை எதிர்த்தார், பாஜகவையும் எதிர்த்தார். தேசிய கட்சிகள் இன்று வரை ஊடுருவ முடியவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய முதுகில ஏறி உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்குள் நுழைந்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்த்து கொண்டு இருக்குது. அதற்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. திமுக ஊழல் செய்தா, திமுக அமைச்சர் ஊழல் செய்கிறாங்களா, கண்டிக்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. ஆனால் திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட கட்சிகள் வீழ்ந்து விட்டால் அது எதிர்கால தமிழ்நாட்டு எதிர்காலத்திற்கு அது நல்லதல்ல. இப்போ விஜயும் பாஜகவோட இறக்குமதி தான், சீமானும் பாஜகவோட இறக்குமதி தான். இதை ஆணித்தரமாக எந்த இடத்துல வேணாலும் சொல்லுவேன்.
குருமூர்த்தி தான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சிக்கு மறு உருவம் கொடுத்து அந்த கட்சியை உருவாக்கியது குருமூர்த்தி. நாம் தமிழர் கட்சியை உருவாக்கியதுக்கு காரணமானவர் யார்? குருமூர்த்தி. அதுபோல Vijay கட்சி தொடங்குறதுக்கான காரணம் அருண்ராஜ் என்கிற ஐஏஎஸ் அதிகாரி. அவர் தான் விசாரணைக்கு போறாரு, ரைடுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்யறாரு. மறுபடியும் அவர் Vijay கட்சிக்குள்ள போறாரு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டா மிலிட்ரியில் எப்படி ராஜினாமா கடிதம் கொடுத்தா ஏற்றுக்க மாட்டாங்களோ, அதுபோல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ராஜினாமா கடிதம் கொடுத்தா அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அருண்ராஜ் ஐஏஎஸ் அதிகாரி ராஜினாமா கடிதம் கொடுக்குறாரு, உடனடியாக ஏற்றுக்கிறாங்க. அவரை Vijay கட்சி தொடங்க வைக்கிறாங்க. Vijay கட்சிக்குள்ள அருண்ராஜ் போறாரு. லாட்டரியை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் திமுக போய் எவ்வளோ முயற்சி செஞ்சு தோத்து போறாரு. திருமாவளவன்ட்ட போறாரு. திருமாவளவனுக்கு ஒரு பெருந்தொகையை கொடுக்குறாரு. திருமாவளவன் கட்சியில முக்கிய பங்கு வகிக்கிறாரு. முடிவெடுக்கக்கூடிய நிலைமைக்கு வர்றாரு. திருமாவளவன் சுதாரிச்சுட்டு போடா வெளியிலன்ட்டார். அதன் பிறகுதான் அதிமுகவுக்கு முயற்சி பண்றாரு. அதிமுகவில் இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் பகஜகத்தால கில்லாடிகள். வேலுமணியும் நேரும் லிங்கில் இருக்காங்க இன்று வரை தொழில் ரீதியாக. அப்படி ஆட்சி எதுவாக இருந்தாலும் இவர்களுக்குள் உடன்படிக்கை வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொள்ள வேண்டும், சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற கட்சியில ஆதவ் அர்ஜுன் லாட்டரி ஆதவ் அர்ஜுன் முயற்சி பண்றார். அங்க அதிமுகவுக்குள்ள விடலை, Vijay போய் சேர்றாரு. Vijay யாரால் இறக்குமதி செய்யப்பட்டவர்? பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டவர். seeman யாரால் இறக்குமதி செய்யப்பட்டவர்? பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டவர். சங்கி என்பார், பின்னாளில் சங்கி என்றால் தோழன் என்பார். மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போம்பாரு, அப்புறம் மாட்டை நாங்கள் குழந்தையா வளர்ப்போம் பாரு. சாதி என்பது இல்லவே இல்லை என்பார். பின்னால் என்ன சொல்வாரு? சிவன் பறையன் என்று சொல்வார். சிவன் இருந்த காலகட்டத்தில் சாதி இருந்ததா? இல்லை என்பார். சாதி இடையில் புகுந்தது என்பார். ஆனால் சிவன் பறையன் என்பார். இப்படி மாத்தி மாத்தி அரசியல் பேசக்கூடிய, கொள்கை சித்தாந்தங்களை குழப்பக்கூடிய குழப்பவாதிகள் எல்லாம் வைத்து பாஜக தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய நாசக்கார வேலைகளை செய்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில துறைகளில் ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது நிர்மலா சீதாராமனை கே நேரோட மகன் அருண் என்பவர் போய் சந்திக்கிறார். கோரிக்கை தமிழ்நாட்டுடைய கோரிக்கை, தொகுதியோட கோரிக்கைங்கிறார். சமயபுரத்துக்கு ஒரு ஒருங்கிணைந்த சமயபுரம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சமயபுரத்துக்கு ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கிடையாது. திருச்செந்தூர்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு, திருத்தணின்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு, திருப்பரங்குன்றம்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஆனால் சமயபுரம் இதெல்லாம் தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாட்டுக்கு வருவாயை கொடுக்கக்கூடிய கோவில்கள். சமயபுரம் திருப்பதிக்கு இணையாக வருவாயை கொடுக்கக்கூடிய கோவில். அப்போ சமயபுரம் பேரூராட்சியை நகராட்சியாக்கி, மாநகராட்சியாக்கி, சட்டமன்ற தொகுதியாக்கி அதை ஒரு மாவட்டமாக, சமயபுரம் மாவட்டமாக கொண்டு வரணும். இதை கொண்டு வர்றதுக்கு முடியுமா? அதுக்கு முயற்சி செய்வாங்களா? முடியாது.
ஒரு பக்கம் கதிரவன் என்ன பண்றாரு, மண்ணச்சநல்லூரை மாவட்டமாக மையப்படுத்தி தான் மாவட்ட செயலராக வந்துடணும்னு அவர் துடியா துடிக்கிறார். அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கதிரவன் தோத்து போகணுங்கிறதுல நேரு குறியா இருக்கார். இப்படி பலவிதமான அரசியல் திருச்சியை சுத்தி அதிகமா இருக்கு. இதையெல்லாம் தடுக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? எப்படி இதையெல்லாம் தடுப்பது? மிகப்பெரிய சூழ்ச்சி எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? இந்த சூழ்ச்சிகளை யார் கண்டுபிடிப்பது? மக்களுக்கு இது தெரியுமா? தெரியும். திருச்சியில நான் ஒரு இடத்துல பார்த்தேன், K N Nehru K N Arun Nehru பாசறை என்று ஒரு பதாகை இருக்கிறது. அப்போ உதயநிதி பாசறைன்னு கிடையாது, அருணுக்கு ஒரு பாசறை, நேருக்கு ஒரு பாசறை. அப்ப கட்சி வந்து ஒட்டுமொத்தமா ரெட்டியாருக்குள்ள போயிருதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. திருச்சியில கே என் நேருவை எதிர்த்து ஒருவர் கூட பெயர் சொல்ல துணிச்சல் இல்லாத கோழையாக இருக்கிறார்களா அதிமுகவை சார்ந்தவர்கள்? நான் சவாலே விடுறேன். அதிமுகவில் எனக்கு தெரிஞ்சு திருச்சி சிந்தாமணியில சத்திரம் பேருந்து நிலையம் பக்கத்துல முன்னாள் எம்பி ப குமார் அண்ணன் அவர்கள் மட்டும் துணிச்சலா தில்லா நேரோட வருமானம் ஒரு நாள் வருமானம் எவ்வளவு தெரியுமா? பத்து கோடி. நகர்ப்புற வளர்ச்சித்துறையை வச்சு கொள்ளை அடிக்கிறார் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு தடவை அவர் சொன்னார், அதன் பிறகு அவர் சொல்லலை. மீண்டும் சொல்லணும். திருச்சியில மேற்கு தொகுதியில் அவர் போட்டியிடணுங்கிறது தான் பொதுஜன மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதை ஒரு செய்தியாகவே நம்ம வெளியிட்டோம். திருச்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்பி பாகுமார், இப்பொழுது புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பாகுமார் அவர்கள் கே என் நேருவை எதிர்த்து போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொன்னோம். ஒரு அரசியல் விமர்சகரா, ஒரு பத்திரிகையாளரா நான் சொல்லுறேன், கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில இவ்வளவு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவர் துறை சார்ந்து இருக்கக்கூடிய துறைகள்ல அவருடைய உதவியாளர்கள் பிச்சையப்பன் உட்பட அசோக்குமார் உட்பட அவ்வளவு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். இதனை இதன் பொருட்டு ரைடு விடணும். அந்த பணத்தை வந்து நேரோட உதவியாளர் அசோக்குமார் உட்பட பிஏ உட்பட மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் பரஞ்சோதியாக இருக்கட்டும், அண்ணன் ரத்னவேல் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் மனோகரன் அவர்களாக இருக்கட்டும், அதுபோல ஆவின்பால் கார்த்திகேயன் எடப்பாடி பழனிசாமியோட பினாமி என்று சொல்லக்கூடிய அவர், அடுத்து அரவிந்த் அவருடைய தம்பி, திருச்சியில் இருக்கக்கூடிய வளர்மதி முன்னாள் அமைச்சர், இன்னும் இன்னும் இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நான் ஒரு சவால் விடுகிறேன். கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே ஊழல் முறைகேடு செய்கிறது செய்கிறார். திருச்சி மாநகராட்சியில மேயர் துறையில ஊழல் நடக்குது, மேயர் ஊழல் முறைகேடு செய்கிறார், அவர் தம்பி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். ஏதாவது ஒண்ணு பேசுங்க பார்ப்போம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய செந்தில்நாதன் மாவட்ட செயலாளர் தான் மாநகராட்சியில் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, முதன்மை பொறியாளர் அவர் மிகப்பெரிய அளவுக்கு நடைபாதை நடைமேடை அமைக்கிறதுல ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காருன்னு சில கண்டனங்களை தெரிவித்தார். மக்கள்கிட்ட நேரடியாக போய் சென்று பார்த்துருக்கார். அவரை தவிர அதிமுகவை சார்ந்தவர்கள், ஒரு அம்மான் மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர் பேசினார், அதிமுகவை சார்ந்தவர்கள் யாரும் கே என் நேரு துறையிலே ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொல்ல துணிச்சல் எவருக்கும் இல்லை. திருச்சியில கே என் நேருவை வீழ்த்துவேன் என்று சொல்வதற்கு எவருக்கும் துணிச்சல் இல்லை. அந்த துணிச்சல் இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் ப குமார் அவர்களை நான் பார்க்கிறேன். அப்ப வேலுமணி நேருகிட்ட லிங்க்ல இருக்கார், அந்த லிங்க் வந்து நிற்கணும். அதிமுக திமுகவை சார்ந்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் உட்பட எல்லாருமே ரெண்டு சதவீதம் பல பேர் கமிஷன் வாங்குறாங்க. நீங்க எப்படி திமுக நடக்கக்கூடிய, அதுவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை நீங்க எப்படி சுட்டி காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய அளவுக்கு இருக்கு. எவர் ஒருவருக்கும் சொல்வதற்குத்தான் பெயர் இருக்கிறது. நான் சொன்ன அந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் அத்தனை உட்பட, மனோகரன் உட்பட, வளர்மதி உட்பட, சீனிவாசன் உட்பட, பரஞ்சோதி உட்பட, சிவபதி உட்பட எவருமே கே என் நேரு என்று பெயர் சொல்ல மறுக்கிறார்கள். குமார் ஒருவர் சொல்லுகிறார். ஆனால் குமார் அவர்கள் திருச்சியில மேற்கு தொகுதியிலே போட்டியிட வேண்டும். திருவெறும்பூர் தொகுதியில அன்பில் மகேஷும் குமாரும் போட்டியிடணும். கல்லனுக்குள்ள கல்லன் போட்டிட்டு யாராவது ஒருத்தர் தோத்து போகணும். யாராவது ஒருத்தர் தோக்க தான் போறாங்க, அது மாற்று கருத்து இல்லை. மகேஷ் அவர்கள் கூடுதலாக செலவு பண்ணணும் போன தடவை விட, மாற்று கருத்து இல்லை. அதிமுகவில் உள்ளாடி வேலை பார்ப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. திமுகலையும் உள்ளாடி வேலை பார்ப்பாங்க, அதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் திருச்சி திருவெறும்பூர் தொகுதியில் நிற்கிறத விட திருச்சி மேற்கு தொகுதியில் ப குமார் அவர்கள் போட்டியிட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும், ஆளுமையாக இருக்கும், தமிழ்நாடு முழுவதுமாக பரபரப்பாக பேசப்படும். கே நேருடைய தூக்கம் தொலையும். அதற்குண்டான வேலைகளை பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்காங்கல்ல அவங்க செய்வாங்களான்னா, கே நேரு தான் பாஜக கிட்ட நெருக்கம் வச்சுக்கிறாரு, அண்ணாமலை கிட்ட நெருக்கம் வச்சுக்கிறாரு, அண்ணாமலைக்கு சொத்து வாங்கி கொடுக்குறாரு. இப்படியான விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு. நாம அரசியல் விமர்சனங்களாக இருக்கட்டும், மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அச்சமின்றி சமரசமின்றி இந்த ரங்கராஜ் பாலண்டார் செய்தி வெளியிடுவோம். அதுபோக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக தொடர வேண்டுமா என்று சொன்னால், என்னை பொறுத்த மட்டிலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர வேண்டும். Vijay திமுகவை தீய சக்தி என்கிறார், அவரை தூய சக்தி என்கிறார். அவர் தூய சக்தி என்று சொன்னால் இருநூறு கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினாரும் முறையா வரி கட்டியிருக்காரான்னா கிடையாது. தாம் வரி கட்டக்கூடாதுங்கிறதுனால பாண்டிச்சேரியில போய் கார் வாங்கினவர், பாண்டிச்சேரியில் கார் வாங்கினா வரி இல்லை, அது யூனியன் பிரதேசம்.
அப்ப எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வரி கட்டக்கூடாது அப்படிங்கிற லெவல்ல அவர் போயிருக்காருங்கிறத பார்க்கணும். அதுபோலதான் தான் சம்பாரிச்ச சொத்துல எதுவுமே வரி கட்டலை. அதனாலதான் பாஜக கிட்ட அருண்ராஜ் ஐஏஎஸ் மூலியமாக மாட்டிக்கிட்டார். புஸ்ஸி ஆனந்த் பாஜகவிலேருந்து வந்தவர், நிர்மல் நிர்மல்குமார் பாஜகவிலேருந்து வந்தவர். இப்படி எல்லாருமே பாஜகவை சார்ந்தவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். Vijay பக்கத்துல இருக்கிறவங்க யாரும் முன்னாள் பதாகை ஒட்டியவர்கள், சுவரொட்டி ஒட்டியவர்கள், பாலாபிஷேகம் செஞ்சவங்க, விஜய்க்கு முத முதல்ல மன்றம் தெரிஞ்சவங்க திருச்சியிலலாம் இருக்காங்க, ஆர் கே ராஜா உட்பட இன்னும் சென்னையிலலாம் பல பேர் இருக்காங்க. அப்படி தனக்காக உழைத்தவர்களுக்கெல்லாம் Vijay பதவி கொடுக்கவில்லை. இடையில் வந்தவர்களுக்கெல்லாம், இடைத்தரகர்களுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் அமித்ஷா பேச்சை கேட்டுக்கொண்டு எங்கு நான் போக வேண்டும் என்று அவர்களிடத்தில் உத்தரவு கேட்ட Sengottaiyan போன்றவர்கள், மேடைக்கு மேடை பணத்திற்காக மட்டும் பாக்கெட் மணி வச்சா மட்டும் பேசக்கூடிய நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள், இவர்களெல்லாம் வச்சு கட்சி தொடங்கி இருக்கிறார், கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால TamilagaVettriKazhagam என்று அந்த கட்சி கொள்கை சித்தாந்தங்கள் கொண்ட கட்சி அல்ல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிச்சு எடுத்து கொள்கைகளை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பேசுறாரு. அது நிரந்தரமான அரசியல் அல்ல. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியை விட்டுட்டு நீங்க வெளியேறி வாங்க. அது நல்ல கட்சியாக இருக்குமே ஆனால் ஆரம்பத்தில் யார் மன்றம் தொடங்கி வேலை பார்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆதவர்ஜன் இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு பதவி கொடுக்கணும், புஸ்ஸி ஆனந்த் இருக்கக்கூடிய இடத்துல பதவி கொடுக்கணும், அருண்ராஜ் இருக்கக்கூடிய இடத்துல இப்போ தனக்கு உழைச்சவங்களுக்கு பதவி கொடுக்கணும். அப்படியான வேலைகளை Vijay செய்யவில்லை. அதுபோலதான் seeman அவர்களும் பல பேர்த்த ஆண்டி ஆக்கிட்டார். ஆக ஒட்டுமொத்தமாக seeman Vijay பாஜகவினுடைய இறக்குமதி அப்படி இருக்கிற பாஜகவின் இறக்குமதியாக இருக்கும் seeman Vijay நம்பி போகாதீர்கள். கே என் நேருவோட ஊழல் முறைகேடுகளை edappadipalanichami அச்சமின்றி சமரசமின்றி பாஜக கிட்ட சொல்லி அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்ப்பாரா, இல்லை நேரு கூட மீண்டும் தொடர்பிலே இருந்து கொண்டு அதிமுகவுக்கு துரோகம் செய்யக்கூடிய வேலைகள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.